ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சமீபத்தில் ஒரு கல்யாணத்துக்கு போயிருக்கும்போது அங்கே டூட்டி ஃப்ரூட்டிலாம் போட்டு ஒரு கேசரி வச்சுருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப டேஸ்ட்டு. அது மாதிரி நம்மளும் வீட்டில் ட்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்துட்டு உடனே ட்ரை பண்ணி பார்த்துட்டேன். ரொம்ப நல்லா வந்தது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்று தான். நம்ம வந்து எப்போவுமே கேசரி இது வீட்டில் நார்மலாக எல்லோரும் செய்கிறது தான். ஆனால் அதில் சின்ன சின்ன டிப்ஸை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா அப்படியே நம்ம கல்யாணங்கள் எல்லாம் சாப்பிட்ற மாதிரி அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாகவும், ரொம்ப நேரம் ஆறி போனாலுமே உங்களுக்கு ரொம்ப கெட்டியாக ஆகாமல் நல்லா உங்களுக்கு தலை தலைன்னு இருக்கிற மாதிரியான ஒரு கல்யாண வீட்டு கேசரி தான் இன்றைக்கி நம்ம பார்க்குறோம். இதுக்கு வந்து டூட்டி ஃப்ரூட்டி மட்டும் நீங்கள் கடைகளில் பேக்கெட்டில் விற்கிது, அதை நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா பப்பாளி காய் கிடச்சிதுன்னா அதில் தான் டூட்டி ஃப்ரூட்டி செய்வாங்க. அது அது வந்து காயாக இருக்கும்போது தான் செய்வாங்க. அதனால நம்ம வீட்டில் செய்ய முடிஞ்சவங்க வீட்லேயும் செஞ்சு வச்சுக்கலாம். இப்போ அளவுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பங்கு நீங்கள் ரவா எடுத்தீங்கன்னா அதுக்கு அப்படியே ஒரு பங்கு சர்க்கரை போடுங்க. அது வந்து கரெக்டான ஸ்வீட்டில் இருக்கும். இதுக்கு மூணு பங்கு தண்ணி வைக்கணுங்க. இன்னொரு இது பார்த்திங்கன்னா ஆயில் கொஞ்சம் சாதாரணமாக ரீஃபைண்ட் ஆயில் வந்து நம்ம அது எல்லாம் ஃபினிஷ் பண்ணதுக்கு அப்புறமா நம்ம செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறமா ஒரு ரெண்டு கரண்டி ஊற்றிட்டு நீங்கள் கிண்டிட்டு வச்சிங்க அப்படின்னாக்க அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது எவ்வளோ நேரம் ஆனாலும் அந்த ஒரு தண்ணி ஒரு கொழ கொழன்னு இருக்கும் இல்லைங்க, அந்த தன்மை வந்து உங்களுக்கு மாறவே இல்லை. நான் அது ட்ரை பண்ணி பார்த்தேன். வெறும் நெய்யிலேயே நம்ம செஞ்சோம்னா அது மாதிரி கண்டிப்பாக வராதுங்க. அதனால் கண்டிப்பாக நீங்கள் பாதிக்கு பாதி, பாதி நெய் பாதி எண்ணெய் அந்த மாதிரி போட்டிங்கன்னா தான் அந்த மாதிரி ஒரு டேஸ்ட்டும் கிடைக்கிது. ரொம்ப தளர்வான ஒரு நம்ம நல்லா ஸ்பூன்னால் எடுத்து சாப்பிடக்கூடிய மாதிரியான ஒரு கன்சிஸ்டன்சியில் வருது. அதை நான் ஒரு ரெண்டு மூணு தடவை நிறையா தடவை ட்ரை பண்ணி பார்த்ததுக்கப்புறம் நம்ம இப்போ வந்து அதை போட்டிருக்கோம் உங்களுக்கு. இதுக்கு வந்து நான் வந்து கொஞ்சமாக yellow colour food colour add பண்ணியிருக்கேங்க. இது உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா நம்ம ஒயிட் கலர்லேயும் செஞ்சுக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம தண்ணி ஊற்றி நல்லா வ இது பண்ணிட்டு நல்லா ஃபைனாக வறுத்துட்டு தான் ரவாவை நான் அதுக்கப்புறமா தண்ணியை கொதிக்க வச்சு அப்படியே அதில் போட்டுட்டேன். இப்போ வந்து ஒரு ரெண்டு சிட்டிகை வந்து ஏலக்காய் பொடி. இது வந்து நமக்கு டேரெக்டாக நீங்கள் ஏலக்காவை பொடிச்சிங்கன்னா இந்த அளவுக்கு ஃபைனாக வராது. அதனால் ஒரு ரெண்டு டீஸ்பூன் சர்க்கரை போட்டு அரைச்சிக்கோங்க. இப்போ நம்ம ஸ்வீட்னஸ்க்கு நம்ம சர்க்கரையும் போட்டாச்சு அளந்து வச்சது. எப்போவுமே நீங்கள் ஃபஸ்ட்டே நல்லா ரவா வெந்ததுக்கு அப்புறமா நம்ம வந்து சர்க்கரையை போட்டிங்க அப்படின்னாக்கா சர்க்கரை போட்டதுக்கப்புறமும் ரொம்ப நேரம் வச்சு அடுப்பில் கி கிளறிக்கிட்டே இருக்கக்கூடாது. அப்படி செஞ்சிங்கனாலும் ரொம்ப கெட்டியாயிடும். கெட்டினா உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு பர்ஃபி கன்சிஸ்டன்சிக்கு போயிடும் ஆறுனதுக்கப்புறம். நம்ம அந்த மாதிரி ஆகக்கூடாது, இது கொஞ்சம் தளர்வாக இருக்கணும் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி கன்சிஸ்டன்சி அப்படியே மெயின்டைன் ஆகணும் அப்படின்னாக்க நீங்கள் இந்த நேரத்துலேயே நல்லா சர்க்கரை கரைஞ்சி ஒரு ரெண்டு கொதி வந்ததுக்கப்புறமே ஆஃப் பண்ணிவிடுங்க ஸ்டவ்வை. இப்போ வந்து நம்ம ஆஃப் பண்ணுறதுக்கு முன்னாடியே, இப்போ நான் இன்னும் அந்த ஆஃப் பண்ணலைங்க, பண்ணாமல் தான் இருக்கேன். இந்த நேரத்துலேயே நான் வந்து அந்த நான் சொன்ன ஆயிலையும் போட்டுக்கிறேன். ஃபஸ்ட்டே நம்ம நெய் போட்டோம் அந்த டிஷ்ஷுக்கு. இப்போ வந்து ஒரு ரெண்டு தேக்கரண்டி அளவு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் இப்போ வந்து எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இந்த எண்ணெய் இப்படி போட்டிங்கன்னா மட்டும்தான் நமக்கு வந்து எவ்வளோ நேரம் ஆனாலும் அந்த கெட்டியாக மாறாமல் இருக்குது. இந்த ஸ்டேஜில் நீங்கள் வந்து வறுத்து வச்ச முந்திரி, திராட்சை இந்த மாதிரி எதுலாலும் ஆட் பண்ணணும் அப்படின்னாலும் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு சிட்டிகை உப்பு போட்டிங்கன்னா நல்லா அந்த ஸ்வீட்னஸ் எடுத்து கொடுக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா டூட்டி ஃப்ரூட்டியை இந்த ஸ்டேஜில் தான் சேர்க்கணும். இந்த மாதிரி நம்ம முந்திரிலாம் போட்டு கிளறினதுக்கு அப்புறமா நீங்கள் டூட்டி ஃப்ரூட்டியை எவ்வளோ தேவையோ, நம்ம இப்போ இதுக்கு வந்து நான் ஒரு நான் செஞ்சுருக்க அளவு வந்து ரொம்ப கம்மியாக தான் செஞ்சுருக்கேங்க. ஒரு ஐம்பது கிராம் ரவா போட்டு தான் இப்போ நான் உங்களுக்கு செஞ்சு காட்டிகிட்ருக்கேன். அதுக்கு வந்து நான் சும்மா ஒரு ரெண்டுலேருந்து மூணு டீஸ்பூன் வர்ற மாதிரி டூட்டி ஃப்ரூட்டியை போட்டுக்கிறேன். இது வந்து உங்களுக்கு நார்மல் கேசரியோட டூட்டி ஃப்ரூட்டி போடும்போது இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டு வந்து என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்குது. ரொம்ப நல்லா இருக்குது சாப்பிட்றதுக்கு. நீங்களும் நிறைய பேர் சாப்பிட்ருப்பீங்க கல்யாண வீடுங்களில். இது மாதிரி நம்ம வீட்லேயும் செஞ்சு பார்க்கும்போது ரொம்ப நமக்கும் ஒரு சந்தோஷமாகவும் திருப்தியாகவும் இருக்கு இல்லையா? அதனால தான் இன்றைக்கி அதை நம்ம உங்களோட ஷேர் பண்ணிக்கலான்னு போட்டிருக்கேன். பிடிச்சிருந்துன்னா உங்களுக்கு எப்போ டைம் கிடைக்குதோ அப்போ நீங்கள் ஃபுல் வீடியோவாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இன்னொன்று உங்களுக்கு டைம் கிடைக்கும் போது நம்ம ப்ளேலிஸ்ட்டில் நிறைய வீடியோஸ் இருக்குது, பாருங்கள்.